ॐ वृषभध्वजाय विद्महे कृमिहस्ताय धीमहि।
गुरुप्रचोदयाय स्वाहा।
ॐ वृषभध्वजाय विद्महे कृमिहस्ताय स्वाहा।
सुराचार्याय विद्महे सुरश्रेष्ठाय धीमहि।
तन्नो गुरुप्रचोदयाय स्वाहा।
ॐ सुराचार्याय विद्महे सुरश्रेष्ठाय धीमहि।
तन्नो गुरुप्रचोदयाय स्वाहा।
तन्नो गुरुप्रचोदयाय स्वाहा।
सुराचार्याय विद्महे सुरश्रेष्ठाय धीमहि। विद्महे सुरश्रेष्ठाय धीमहि।
ॐ तेजोरूपाय विद्महे जगन्नाथाय धीमहि।
तन्नो भानुप्रचोदयाय सूर्याय स्वाहा।
ॐ तेजोरूपाय विद्महे जगन्नाथाय कलानाथाय धीमहि।
चन्द्रप्रचोदयाय चन्द्राय स्वाहा।
ॐ निशाधराय विद्महे कलानाथाय धीमहि।
चन्द्रप्रचोदयाय चन्द्राय स्वाहा।
ॐ निशाधराय विद्महे।
सौम्य प्रचोदयाय बुधाय स्वाहा।
ॐ
सौम्य प्रचोदयाय स्वाहा।
ॐ
गुरुप्रचोदयाय गुरवे स्वाहा।
धीमहि।
शुक्रप्रचोदयाय स्वाहा।
ॐ रजदावाय विद्महे भृगुसुताय धीमहि।
शुक्रप्रचोदयाय स्वाहा।
ॐ शनीश्वराय विद्महे छायापुत्राय धीमहि।
मन्दप्रचोदयाय स्वाहा।
ॐ शनीश्वराय विद्महे छायापुत्राय धीमहि।
मन्दप्रचोदयाय स्वाहा।
ॐ शनीश्वराय विद्महे छायापुत्राय धीमहि।
तन्नो मन्दप्रचोदयाय स्वाहा।
ॐ सुगदन्तासिकले இன்னும் சில நிமிஷங்களிலே 5 மணி 19 நிமிடம் அந்த அளவிலே குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே ரிஷப குரு என்று சொன்னாலே ஒரு அசுரத்தன்மை வாய்ந்தவர். ஏற்கனவே சனி பகவான் கும்பராசியிலே வீற்றிருக்கிறார். ராகு பகவான் மீனத்திலே இருக்கிறார் செவ்வாய் சனியோடு. அதனாலதான் இந்த உபாதைகள், வெயில் அதிகமாக இருக்கிறது காரணம், தீ விபத்துகள், இதெல்லாம் பஞ்சாங்க பலனை சொன்னோம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி பஞ்சாங்க வாசிக்கிற பொழுது இந்த மாதிரி உபாதைகள், அக்னியால் உபாதைகள் ஏற்படும் உலகளாவிய விஷயமாக தான் அது போட்டிருக்கிறார்கள். அப்படி அந்த மாதிரி தாக்கமெல்லாம் குறைவதற்கும் இந்த குரு பயிற்சி மிக மிக உதவிகரமான ஒரு பயிற்சி. பொதுவாகவே இந்த ரிஷபகுரு என்பது எல்லா ராசிக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது குறிப்பாக 5 ராசிகள் சிறப்பாக போட்டிருக்காங்க. அதில் மேச ராசி, கடக ராசி, கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி.
இப்படி 5 ராசிகள் குரு பகவானுடைய பலனையும் பார்வையும் பெறுகின்ற ராசிகளாக. ரிஷப ராசிக்கு போறானா 5வது பார்வையாக கன்னியா ராசியும், 7வது பார்வையாக விருச்சிக ராசி, 9வது பார்வையாக மகர ராசி, இப்படி தன்னுடைய பார்வைகளை பதிக்கிறார் நம்முடைய குரு பகவான். அப்படி பார்வை பலனும் அமர்ந்த பலனும் பெறக்கூடிய ராசிகளாக இந்த 3 ராசி. மற்ற ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மறைவு ஸ்தானம் என்று சொல்வார்கள். இப்ப மிதுன ராசிக்கு பார்த்தா 12ஆம் இடம் வருகிறது. ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா ஜென்மகுரு என்று சொல்வார்கள். சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்திலே வருகின்றது. துலா ராசிக்கு பார்த்தோம்னா அஷ்டம குருவாக வருகின்றது. தனுசு ராசிக்கு 6லே வருகிறது. கும்பராசிக்கு 4லே வருகிறது. அதே மாதிரி மீன ராசிக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானம், அப்படி மறைவு ஸ்தானம். இதெல்லாம் மறை. அதனாலதான் குருனுடைய பார்வை கிடைக்காது. ஆனா இந்த ரிஷப குருக்கு ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசுரத்தன்மையான சுக்கிரனுடைய வீட்டிலே பயணமாக இருக்கிறார். அடுத்த 13 மாதங்கள் ரிஷபத்திலே குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். அவருடைய ரிஷபத்திலே வருகின்ற பொழுது இந்த தலைமை பண்பிலே இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே சதயத்துல கும்பராசியில சனி பகவான் இருக்கின்ற பொழுது தவறு செய்பவர்கள் தண்டனை பெறுவார்கள். இப்ப குரு பகவான் சேர்ந்தரா இருப்பார். அசுரத்தன்மை இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசியிலே வருகின்ற பொழுது குரு பகவானுடைய பார்வை தப்பாது. யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை. அப்படியாக தான் இந்த 2 கிரகம் தான் மெயினான கிரகங்கள். இந்த சனி பகவானும் குரு பகவானும் தான் மெயினான கிரகங்கள். அந்த கிரகங்கள் நீதி சொல்லக்கூடிய இடத்திலே பெயர்ச்சி ஆகிறார்கள். அதனாலதான் நம்முடைய பாரத தேசம் சுபிட்சமாக இருக்க வேண்டும். ஒரு வழிகாட்டியாக, உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் இந்த குரு பெயர்ச்சியில் அமைந்திருக்கிறது. அதனால கூடுமான வரையிலே எல்லோரும் ஒரு தொழில் இருக்கலாம், அல்லது ஒரு வியாபாரம், அல்லது வாழ்க்கையிலே கூடுமான அளவிலே நாம் தவறு செய்யாமல் நேர்மையாக சென்றோமேயானால் இந்த ஆண்டிலே நமக்கு ஒரு அபரிதமான வளர்ச்சி கிடைக்கும். இதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஊன்றுகோல் என்ன கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு வந்து சுவாமி வழிபாடு தான். ஆன்மீகத்துல பார்த்தீங்கன்னா இதான் மிக முக்கியமா சொல்றோம். நம்ம இந்து தர்மத்துல ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்முடைய சிவபெருமான் ஒவ்வொருத்தரையும் நியமித்திருக்கிறார். அவரால் பார்க்க முடியாது அல்லவா? நம்ம ஒரு கம்பெனி எடுத்தோம்னா ஒரு ஜிஎம் இருப்பாங்க, ஒரு எம்டி இருப்பாங்க, ஒரு சீனியர் அக்கௌண்டன்ட், இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம் நவகிரகத்துக்கு அவங்களுடைய ஒரு வேலை. பித்திருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், மாத்திருக்காரகன் மனோகாரகன் சந்திர பகவான், அதே மாதிரி சகோதரகாரகன் தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே செவ்வாய், மாமாஸ்தானம் வித்யாகாரகன் அப்படின்னு குரு பகவான், அதே மாதிரி பிரகஸ்பதி எல்லா வளங்களும் நலங்களும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் மங்களமாக அமைத்திருக்கிறார்கள்.
நடந்துட்டு இருக்கீங்களா? முடிஞ்ச உடனே எனக்கு கூப்பிடுங்க, பிரதட்சணம் கொடுத்துடலாம். இருக்காரு. ஆ, நான் வந்து இப்போதான் வந்திருக்காரு அவர். ஆமாம்.
அதே மாதிரி சுக்கிர பகவான் இல்வாழ்க்கையிலே தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்க வேண்டும், நல்ல மன வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய நிலை சரியாக இருக்க வேண்டும். அப்படி சுக்கிர பகவான், அதே மாதிரி சனீஸ்வர பகவான் நீதிமான், யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு உணர்த்துவார். தண்டனை என்று சொல்வதை விட எல்லாருமே வேணும்னே தப்பு செய்ய மாட்டோம். பெரும்பாலும் யாரும் வேணும்னே தப்பு செய்யறதில்லை, தெரியாம நிச்சயமா செஞ்சிருவோம். அந்த தவறுகளை திருத்தக்கூடியவர் சனி பகவான். அப்படி திருத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறவர் திருந்தணும். அதுதான் மனிதனுடைய ஒரு இயல்பு. அப்படி மனிதர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களை திருத்தக்கூடியவராக நம்முடைய சனி பகவான் தான் ஆயுள்காரர்கள் சொல்வார். அவர்கள் ஆயுள் பலம் வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக சனி பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அப்படி சனி பகவானுடையது. அதே மாதிரி யோக காரகன். நீ பாத்தீங்கன்னா ராகு பகவான் மீனத்துல வருகின்ற பொழுது இந்த மாதிரி உலகளாவிய விஷயங்கள்லே இந்த மாதிரி போர் பதற்றங்கள், உபாதைகள், இந்த மாதிரி நிலநடுக்கம், இந்த மாதிரிலாம் ஏற்படுது. இந்த பஞ்சாங்க பலனிலே பிரமாதமா போட்டிருக்காங்க. இந்த நம்முடைய பஞ்சாங்கம் தான் கால கண்ணாடின்னு சொல்லுவாங்க. உலகளாவிய விஷயங்களை எடுத்து உரைப்பது நம்முடைய கால கண்ணாடி சொல்ற பஞ்சாங்கம். ராகு பகவான் எப்ப மீனத்துல வந்தாலும் அப்பவே உலகத்திற்கு இந்த மாதிரி உபாதைகள்லாம் ஏற்படும் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ராகு பகவான் அவருடைய வேலை யோகக்காரர்கள் சொல்வார்கள். எப்படி நம்மளை சோதிப்பாரோ கடைசியில் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் நம்முடைய ராகு பகவான். அதே மாதிரி கேது பகவான், கேது என்ன கொடுப்பார்னா ஞானத்தை கொடுப்பார். எவ்வளவு தப்பு செஞ்சாலும் உணர்ந்தால் சிறந்த ஞானம், சிவஞானம் என்று சொல்வார்கள். அப்படி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். இப்படியெல்லாம் 9 கிரகங்களை சிவபெருமான் நியமனம் செய்து அவர்களுடைய பாவ புண்ணியங்கள் ஜனன காலத்திலே போன பிறவியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதனாலதான் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் நமக்கு. போன பிறவியில நம்ம ஏதாவது பாவம் பண்ணா கூட இந்த பிறவியில வருங்கிறதா அது அதனுடைய கர்மான்னு சொல்வாங்க. அப்படி நம்ம அப்பா அம்மா முதல் கொண்டு தாத்தா பாட்டி முதல் கொண்டு நம்முடைய சந்ததிகள் முதல் கொண்டு குறிப்பாக 7 தலைமுறைகள் என்று சொல்வார்கள். அதிலே குறிப்பாக 3 தலைமுறைகளாவது நாம் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தாத்தா பாட்டியை, அப்பா அம்மாவை, பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும் பெற்றோர்கள். நல்ல வியாபாரம் தொழிலிலே கூடுமான வரையிலே நேர்மையாக இருந்து அந்த பொருளை ஈட்ட வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். விவசாயம் இன்னைக்கு நமக்கு பெரிய இதாக பேசிட்டு இருக்கிறது, விவசாயம் பேசிட்டு இருக்கோம். மழை குறித்த நேரத்தில் பெய்ய மாட்டேங்குது. ஆனால் இந்த பஞ்சாங்கத்துல குறித்த காலத்திலே மழை பொழிவு நிச்சயமாக உண்டு. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இது வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மழை பொழிவு ஏற்படுகின்ற பொழுது அந்த மழை பொழிவை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தி கொண்டாதான் தண்ணீரை சேமிக்க முடியும். நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு 20 நாள் 25 நாள் வரையில தான் தண்ணீர்லாம் இருக்குது. குறைவான தண்ணீரை நீங்கள் செலவு பண்ணணும், பயன்படுத்தி வச்சுங்க, சேமிச்சு வச்சுங்க எல்லாம் சொல்றாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா இதுதான். இந்த சூரிய பகவானுடைய முழு வீச்சு சித்திரை மாசத்தில் இருக்கிறது. ராகு பகவானும் செவ்வாயும் ஒன்றாக அமைந்திருக்கிறார்கள். சனி பகவானுடைய பார்வை அமைந்திருக்கிறது. இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகின்ற பொழுது இதனுடைய தாக்கங்கள் எல்லாம் குறைந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக எல்லோருக்கும் நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ரிஷப குரு அமைந்திருக்கிறது. இந்த ரிஷபகுரு கால பயிற்சி ஆகின்ற பொழுது அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ஒரு சிறிய பலனை சொல்லி தீபாராதனை, மகா பூர்ணாகுதி நிகழ்வுலாம் நிகழப்பட்டிருக்கின்றன. பக்த கோடி பெருமக்கள் அமைதியாக இந்த இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம் பார்த்தீங்கன்னா கால பைரவாஷ்டமி, சித்திர மாசம் வரக்கூடிய தேய்பிறை பைரவாஷ்டமி, அதுவும் இன்னைக்கு தான். அதனால கால பைரவர் தான் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் அப்படின்னா நம்மளுடைய முக்காலத்தை உணர்த்தக்கூடியவர். அப்படி கால பைரவாஷ்டமி தினத்திலே குரு பகவான் பயிற்சியாக அமைந்திருக்கிறது. அந்த கால பைரவ பெருமானுடைய பேரருளும் வர வேண்டும். அதனால எல்லோரும் கால பைரவரையும் பிரார்த்தனை செய்து குரு பயிற்சியினுடைய நம்முடைய குரு பகவானுடைய பயிற்சி எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. தட்சிணாமூர்த்தியை அலங்காரம் பண்றாங்க எல்லா பக்கமும். குரு பயிற்சி எதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வினா. குரு பயிற்சி சாட்சாத் நவகிரகம் தான், ராஜகுருன்னு சொல்லுவாங்க. இப்போ தென்திட்டையில பார்த்தீங்கன்னா குரு பகவான் கிழக்கு நோக்கி இருப்பார், அங்க ராஜகுருன்னு பேர். அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணோம்னா பிரசாதம்லாம் வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரிதான் சனீஸ்வர பகவான் திருநள்ளாறுல கிழக்கு நோக்கியமா அமர்ந்திருப்பார். அங்கெல்லாம் அந்த சனீஸ்வர பகவான் நல்லது கொடுப்பார். அதே மாதிரிதான் தென்திட்டையில ராஜகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நல்லது செய்வார். அப்படி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு விசேஷம். அப்படி இந்த குரு பயிற்சி காலத்திலே எல்லோரும் மனதார பிரார்த்தனையை செய்து இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது அவர் ஒரு குருஸ்தானம். இந்த சிவபெருமானுடைய கோஷ்டத்திலே தெற்கு நோக்கிய முகமாக வரக்கூடியவர் தான் தட்சிணாமூர்த்தி, ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால அவரை தலைமை குருவாக அலங்காரம் செய்து நவகிரகத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் ஆகுதிகள்லாம். இந்த மாதிரி ஹோமம் பண்றது, பரிகாரம் பண்றது, இந்த பரிகார பொருள் சங்கல்பம் அதெல்லாம் நவகிரக குருக்கு பண்றது. அதனால குழப்பமே வேண்டாம். சாட்சாத் குரு பயிற்சி அப்படிங்கிறது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு தான் பயிற்சி ஆகிறார். அதனால எல்லோரும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது மகா தீபாராதனை தொடர்ந்து அந்தந்த ராசிக்குரிய ஒரு சிறிய பயிற்சி பலனாகவும் மகா பூர்ணாகுதியும் நிகழ இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹர ஹர நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் ஸ்புர ஸ்புர பிரஸ்புர பிரஸ்புர கோர கோர தனரூப தனரூப
ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக மம மம காதய காதக வந்தக வந்தக அகோராஸ்திராயம் நமः.
ஓம் கோர கோர தர ஜட ஜட
பிரஸ்புர தனரூப தனரூப பிரஜட பிரஜட வம வம
கக கக
घातय घातय अघोरास्त्राय हुं फन्नमः।
பந்தய பந்தய ஓம் பிரஸ்புர பிரஸ்புர தனரூப தனரூப
घोर घोर धर चट चट कह कह
பிரஜட பிரஜட
மம மம
घातय घातय अघोरास्त्राय हुं फन्नमः।
பந்தக பந்தக
ஓம் பிரஸ்புர பிரஸ்புர தனரூப தனரூப பிரஜட அகோராஸ்திராய கும்பட் ஸ்வாஹா.
घोर घोर धर
ஓம் பிரஸ்புர பிரஸ்புர கோர கோர தர தனரூப தன
फट् स्वाहा। ஓம் ஸ்லீம் பம் சும் ஹும் ஃபட்.
பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா.
சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி.
पूर्णाहुतिमुत्तमाञ्जुहोति।
सर्वं वै पूर्णाहुतिः
सर्वमेवाप्नोति अतो इयं वै पूर्णाहुतिः
अस्यामेव प्रतितिष्ठति
स्वाहा।
ॐ भुवः स्वाहा।
ॐ भुवः स्वाहा।
ॐ गणस्वाहा।
ॐ भूर्भुवः सुवः स्वाहा।
प्रायश्चित्तं प्राणायाम
मन्युस्वाहा।
न जानामि न जानामि विसर्जनं
पूजाविधिं न जानामि समस्त परमेश्वर।
ॐ मां श्रीगुरुभ्यो नमः।
ॐ ईशानगुरवे नमः।
ॐ तत्पुरुषगुरवे नमः।
ॐ अघोरगुरवे नमः।
ॐ वामदेवगुरवे नमः।
ॐ सद्योजातगुरवे नमः। नियजोपुंसि साहि श्रीरमृता सदा यो वीं ब्रह्मणो वेदामृतेन वृतां पुरी तस्मै ब्रह्म च ब्रह्मा च
आयुष्कीर्तिं प्रजां ददुः वृषभराजदेवता वृषदेववरोगिणः
निलये सर्वविद्यानां
दक्षिणामूर्तये
नमो नमः।
सदाशिवसमारम्भा पर्यन्ता
வந்தே குரு பரம்பரா.
ॐ पञ्चभूतो हवि
परोक्षप्रियाः
गायत्रो वै वर्णः
गायत्राद्वै पशवः
तस्मात् त्रीणि त्रीणि वर्णस्य
योपां पुष्पं वेद
प्रजावान्
श्रेष्ठतमाय कर्मणे
अग्न्यायादि वीतहे गृणानो व्यदादहि
अग्नायाहि वीतये गृणानो हव्यदातये
देवीरभिष्टयापो भवन्ति वीतगे
शय्योरभिस्रवन्तु नः।
पूर्णमासौयाज्ञाधाम.
प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यवाहवृणि।
குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலையிலே இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். எல்லா விதத்திலும் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலையாக நல்ல ஒரு குருவாக அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு ரிஷபராசிக்கு விரயஸ்தானத்திலே இருந்து ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு ராமர் வனத்திலே என்று சொல்வார்கள். ராமபிரானுக்கு ஜென்மத்திலே குரு வந்துதான் 14 ஆண்டுகள் வனவாசம் ஏற்பட்டது அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு வாக்கு இருக்கு. அதே மாதிரிதான் ராமபிரானுக்கு ஏற்பட்டது. அப்படி இந்த வனத்துல போனா எப்படி இருப்போமோ அது மாதிரி இருக்கும் ரிஷபராசி. அதனால எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய ஜென்ம குருவாகவும், விரய குருவாக மிதுன ராசிக்கு விரய குரு என்று சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய, ஏன்னா சுக்கிரனுடைய வீடா இருக்கிறனால சுப விரயங்கள், வீடு கட்டுதல், திருமணத்திற்கு உண்டான செலவுகள், இப்படி ஏதாவது முதலீடு சம்பந்த செலவுகள்லாம் ஏற்படும். கடகராசிக்கு லாப குருவாக 11ஆம் இடம் அஷ்டமத்து சனியில இருக்கிறார்கள். அஷ்டமத்து சனியினுடைய பெருமளவு தாக்கங்கள்லாம் குறைக்கக்கூடிய குரு பயிற்சியாக கடகராசிக்கு நல்ல நிலையிலே லாபகுரு 11ஆம் இடம். சிம்மராசிக்கு 10ஆம் இடத்திலே தொழில் ஸ்தானம் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தொழில் ஸ்தானத்திலே நன்கு ஆலோசனை செய்து அதன் பிறகு தொழிலிலே பெரிய முதலீடுகள், புதிய தொழில் ஆரம்பம், இதெல்லாம் சிம்மராசி ஒரு 1க்கு 2 தடவை யோசிச்சு செய்யணும். கண்டக சனியிலே இருக்கிறீர்கள். 10ஆம் இடத்திலே குரு இருப்பது, ராவணேஸ்வரன் பட்டம் இழந்தது 10ஆம் இடத்திலே குரு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் சிம்மராசி. கன்னியா ராசிக்கு பாக்கிய குருவாக 9ஆம் இடத்திலே மிக அற்புதமான பலன்கள். 6ஆம் இடத்திலே சனி ஏற்கனவே நல்லா இருக்கார். அப்ப குரு பகவான் 9ஆம் இடத்திலே வந்து எல்லா விதமான சௌபாகியங்களும் கொடுக்கக்கூடியது கன்னிராசிக்கு மிக அற்புதமான பலன்கள். துலா ராசிக்கு அஷ்டம குரு, எதிலும் நிதானம். அஷ்டம குருனா நிதானமா இருக்கணும். ஏற்கனவே பஞ்சமாதிபதி யோகமாக சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு துளாராசி அன்பர்கள் இருக்க வேண்டும் அடுத்த 13 மாதங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர்ந்து 7ஆம் பார்வையாக, முக்கியமாக இந்த 7வது குரு அப்படிங்கிறது திருமண யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல புத்திர சந்தான பாக்கியங்கள் மிக அற்புதமான பலன்கள். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியிலே இருக்கிறார்கள் விருச்சிகராசி. இப்ப இந்த ஏழாம் இடத்து குரு அதனுடைய தாக்கத்தை வெகுவாக குறைக்கும். அப்படி அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய மங்கள குருவாக சப்தமஸ்தான குருவாக அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி தனுசு ராசிக்கு ருண ரோகம் என்று சொல்லக்கூடிய உடல் நலத்திலே அதிக கவனம், கடன் வாங்குதல் என்பதெல்லாம் கையெழுத்து போடுறதெல்லாம் பார்த்து போகணும். தனு ராசிகள்லாம் அவசரப்பட்டு போடக்கூடாது. அதே மாதிரி கடன் வாங்குவது என்பதெல்லாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். உடல் நலத்திலே அதிக அக்கறை கவனங்கள்லாம் செலுத்த வேண்டும். மகர ராசிக்கு ஐந்தாம் குரு பஞ்சம குரு என்று சொல்வார்கள். பஞ்சத்திலே குரு வந்தால் அந்த குடும்பமே சூட்சமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குரு ஏற்கனவே ஏழரை சனியில இரண்டாம் இடத்திலே குடும்பச்சனியாக இருக்கிறார். இந்த குரு பகவான் அதனுடைய தாக்கத்தை வெகுவாக குறைப்பார். அதே மாதிரி நான்காம் இட குருவாக கும்பராசிக்கு வந்திருக்கிறது. வீடு வாகனங்கள் இதெல்லாம் மிக நிச்சயமாக ஏற்படும். வீடு கட்டுறது, வாகனங்கள், புதிய வாகனங்கள் அமைத்துக் கொள்வது இதெல்லாம் கும்பராசிக்கு நிச்சயமாக ஏற்படும். அதே சமயத்தில் பெற்றோர்களுடைய நலனிலே அதிக அக்கறை கொள்ள வேண்டும் கும்பராசி. மீனராசி நிறைவான ராசி. மீனராசியிலே மூன்றாம் இடம் வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். சகோதர பாகத்திலே எச்சரிக்கை உணர்வு, அதே சமயத்திலே எடுக்கக்கூடிய முடிவிலே உறுதியாக இருக்க வேண்டும், தைரியமாக எடுக்க வேண்டும். ஏன்னா தைரிய குரு என்று சொல்வார்கள். மூன்றாம் இடத்திலே வருகின்ற பொழுது ராசிநாதன் குரு. அதனாலதான் மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல வர பொழுது இந்த முடிவுகள் மிகச் சரியாக இருக்கும், தைரியமாக எடுக்க வேண்டும் என்பதாக இப்படி 12 ராசிகள் குரு பயிற்சி அமைந்திருக்கிறது. இப்பொழுது ஒரு சின்ன ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோமாக. பார்வதி பதகே. வேதநாயகன், வேதியர் நாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன், மாதில் நாயகன், மாதவர் நாயகன், பூதநாயகன், புண்ணிய மூர்த்தியே, எல்லாம் வல்ல மங்கள குருவானே குரு பகவானே, மேசராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு அசுர குருவாக இன்றைய தினத்திலே பெயர்ச்சியாகும் குரு பெயர்ச்சி காலத்திலே எல்லோருக்கும் பெயர்ச்சி தோஷம் விலகி நல்ல மங்களகரமான யோகங்கள் கிடைக்க வேண்டியும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அத்துணை பக்தகோடி பெருமக்கள் பிறந்த ஜனன கால யோகம் திதி நட்சத்திரம் ராசிகளிலே இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகி சுகானந்த வாழ்வு அளித்திட வேண்டியும் குறித்த நேரத்திலே நல்ல மழை பொழிவும் சூரிய பகவானுடைய தாக்கங்கள் குறைந்தும் பூமி மகாதேவி குளிர்ந்து நல்ல மழை பொழிவு ஏற்பட்டு விவசாயங்கள் தலை தோங்கியும் தானியங்கள் அபிவிருத்தியாகவும் எல்லோருக்கும் பசிப்பிணி இல்லாத சுகானந்த வாழ்வு கிடைக்க வேண்டி பயிற்சி காலத்திலே நாங்கள் அனைவரும் எங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பணம் செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.
காவாய் கனகத்திரளே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஸ்ரீ குருப்யோ நமோ நமः.
கருணாகர சிவம் வாங்க.
என்னது?
வீரம்மா, வீரம்மா.